ஹாய் ஹலோ வணக்கம் விவாஸ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேயே மிக புகழ்பெற்ற அந்தியூர் குதிரை சந்தையில் தான் இருக்கிறோம். குதிரை சந்தையை பார்க்குறதுக்கு நிறைய மக்கள் ஆவலோட வந்திருக்காங்க. இங்கே ஸ்ரீ குருநாதர் சுவாமி கோயில் பண்டிகையை முன்னிட்டு நிறைய மக்கள் வந்திருக்காங்க. எல்லாமே அந்த குதிரை சந்தையை பார்க்குறதுக்கோசரம் தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து இன்றைக்கி குதிரை சந்தையை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்தியூர் குதிரை சந்தையில் இருக்கோம். குதிரை சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான குதிரைகளாக மார்க்கெட்டில் வந்துருக்குது. இன்றைக்கி இந்த குதிரை வந்து நம்ம என்னென்ன ரகம் இருக்குது, எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு குதிரைக்காரர் இருக்கார், அவர்கிட்ட என்னென்ன வகையான குதிரை இருக்குது, அவர் எத்தனை வருஷமாக இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்காருன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க தம்பி, வணக்கம்ப்பா. உங்கள் பேர் சொல்லுங்கள், நீங்கள் எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
என் பேர் லோகேஸ்வரன். 5 வயசுலேருந்து இந்த குதிரையில் இருக்கிறேன். எங்கள் அப்பாவும் குதிரையில் இருக்கிறாரு. எங்கள் ஊர் பவானி கோமராபாளையம். இந்த குதிரை கருப்பு பிளேக்கு. இந்த குதிரை கருப்பு பிளேக்கு காட்டியாவாடி. இது பந்தயத்துக்காக ரேஸுக்கு ஆகாது. டான்ஸு, கல்யாண ஃபங்க்ஷன் இதுக்கெல்லாம் ஆகும். அதுக்கோசரம் வச்சுருக்கிறோம். இது 3 வருஷமாக இந்த குதிரை வச்சுருக்கிறோம். இது அடுத்த ரகம். இது பந்தயத்துக்கு ரேக்லா ரேஸுக்கு வச்சுருக்கிறோம். இது வந்து 3 வருஷமாக எங்கிட்ட இருக்குது. நாசி, இது ரகம் பேர் நாசி. மைசூர்லேருந்து வாங்கினது, கர்நாடகா குதிரை. இந்த குதிரை காட்டியாவாடி பஞ்சகல்யாணி, குமேத்து பஞ்சகல்யாணி. இது ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் ஆகும். கல்யாண ஃபங்க்ஷனு, கோயிலுக்கு, இதுக்கு மட்டும்தான் ஆகும். ரேஸுக்கு ஆகாது. இது 10 வருஷமாக இவர்கிட்ட இருக்குது. நாங்கள் தானே வச்சு வளர்த்திட்டு இருக்கிறோம். இது அடுத்த ரகம் குமேத்து, கரிக்கால் குமேத்துன்னு இந்த ரகம். இது வந்து ரேக்லா ரேஸுக்கு மட்டும்தான் ஆகும். இது வந்து 4 பல்லு. இது வந்து 4 பல்லு ஆகுது. 3 வருஷம் தான் ஆகுது குட்டி போட்டு. எங்ககிட்டயே பிறந்தது இது. இது அடுத்த ரகம். இது கருப்பு ரகத்தில் இருந்தது. இது வந்து எங்ககிட்டயே பிறந்தது. ரேக்லா ரேஸோடைய மொத குதிரையெல்லாம் வந்திருக்குது. பவானி ரேஸ் வச்சோம், அதில் மொத குதிரையாக வந்துச்சு. இது குட்டினா அடுத்த ரகம் செவலை, செவலைங்கிற ரகத்தில் இருந்தது. 2 வருஷம், போன வருஷம் தான் பிறந்துச்சு. இந்த வருஷம் இங்கே வந்திருக்குது. அந்தியூர் சந்தை தான் முத முறையாக இது வந்திருக்குது. இன்னும் ரேஸ் ஓடலைங்கண்ணா. பல்லு குட்டி.
தம்பி, இந்த குதிரைங்களாம் இங்கே வந்து நிறையா மார்க்கெட்டில் வந்து நிறையா குதிரையும் கொண்டுட்டு வரீங்க. இந்த குதிரையெல்லாம் எதுக்காக வருது இந்த மார்க்கெட்டை கொண்டு வரீங்க? இங்கே வரவங்கெல்லாம் குதிரை வாங்குவாங்களா? அதுக்கோசரம் கொண்டு வரீங்களா, இல்லை ஒரு விளம்பரத்துக்கோசரம் கொண்டு வரீங்களா, என்னங்கிறத சொல்லுங்கள்.
விளம்பரத்துக்கு வருவாங்கண்ணா, பார்க்குறதுக்கு விளம்பரத்துக்கு வருவாங்க, வாங்குறதுக்கு வருவாங்க. பந்தயத்துக்கெல்லாம் வாங்க வர மாட்டாங்க. இது சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதனால கொண்டு வரேன் இந்த சந்தைக்கு.
எத்தனை வருஷமாக இந்த சந்தைக்கு நீங்கள் குதிரை கொண்டு வந்துட்டு இருக்கீங்க?
கொண்டு வரோம். 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கொண்டு வந்துட்டுருக்குறோங்கண்ணா.
20 வருஷமாகவே கொண்டு வந்துட்டு இருக்கீங்களா? எத்தனை விதமான குதிரைங்களாம் இங்கே வந்துட்டு இருக்கு? உங்களுக்கு தெரியுமில்ல, ஒரு அப்ராக்சிமேட்டாக எத்தனை விதமான குதிரைகள்லாம் வரும்?
ஒரு 60 விதமான குதிரைகள்லாம் வருங்கண்ணா. 60, 30 அந்த மாதிரி விதமான குதிரைங்களாம் வருங்கண்ணா. நான் ஒரு 3 வருஷமாக வந்துட்டுருக்குறேங்கண்ணா.
நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான குதிரை சந்தைன்னு பார்த்தீங்கன்னா இந்த அந்தியூர் சந்தை தான். இதில் வந்து ஒரு எண்ணற்ற ரகமான குதிரைகள்லாம் நம்ம பார்த்தோம் இது வரைக்கும். இன்னும் தொடர்ந்து நிறையா குதிரைகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம்.
வணக்கங்க, என் பேர் வெங்கடாச்சலம். நான் கோபியிலேருந்து வந்திருக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு 10 வருஷமாக நாங்கள் குதிரை ஃபீல்டில் இருக்கிறோம். இது வந்து காட்டியவாடி ரகத்தை சேர்ந்த குதிரை. இதில் வந்து நொக்கரான்னு சொல்லுவாங்க. நொக்கரான்னா சுத்த வெள்ளை, ஒரே வெள்ளையாக இருக்கிறதுக்கு பேர் தான் நொக்கரா. இதில் பல ரகம் இருக்குது, பல கலர் இருக்குது. இதில் வந்து மார்வார்னு இதை விட குவாலிட்டியான குதிரையும் இருக்குது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து மார்வார் குதிரை இருக்குது. இது வந்து காட்டியவாடி ரகத்தை சேர்ந்த குதிரை. இதுக்கு பார்த்திங்கன்னா 2 வயசுக்கு மேலே தான் வந்து இதை வந்து தொழில் பழக்கணும். 2 வயசு வரைக்கும் இது குட்டி தான். ஆனால் அந்த 2 வயசுலேயே ஓரளவுக்கு வளர்ச்சி வந்துடும். அதுக்கு மேலே தான் நம்ம அது வந்து ரைடிங் பழக்கிறது, மற்ற எல்லா எந்த தொழிலுமே அதுக்கு மேலே தான் பழக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம அதை பழக்கக்கூடாது. நம்ம ரைடிங்கே வந்து 2 வயசுக்கு முன்னாடி ஏறினோம்னா உடம்பு வெயிட் தாங்காது, அதுக்கு முதுகு வளைய ஆரம்பிக்கும். அதனால் 2 வயசுக்கு மேலே தான் நம்ம அதை பழக்கணும். தீவனம் பராமரிப்பு முறைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டெய்லி ஒரு 300 ரூபா செலவாகிற அளவுக்கு நம்ம அதுக்கு செலவு பிடிக்கும். இது வளர்த்துனுடைய நோக்கம் பார்த்திங்கன்னா நம்ம ஹாபி தான், ரைடிங் ஓட்டி பழக்கிறது. ஒரு ஆசைக்காக நம்ம குதிரை நம்ம வீட்டில் நம்ம வளர்த்தணுங்கிறக்காக வளர்த்துறது தான்.
இதுக்கு தீவனம்னு பார்த்துட்டிங்கன்னா பசும்புல் வந்து விரும்பி சாப்பிடும். அதுதான் உடம்புக்கு அதுக்கு நல்ல விரும்பின தீவனம் வந்து அதுக்கு அதுதான். அது ஃபீடு வந்து நாம் கொடுக்குறது வந்து கோதுமை பூசா தவிடுன்னு சொல்லுவாங்க, ரஃப் பைன்னு சொல்லி அந்த கோதுமை மாவு மாதிரி கொடுப்பாங்க. அது வந்து 2 வேளை ஈவனாக கொடுக்கலாம். அது சாப்பிட்டா வந்து குதிரை வந்து உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது குட்டி போடுற பருவம் வந்து பார்த்திங்கன்னா 11 மாதம் 10 நாள் எடுத்துக்கும். வருஷத்தில் ஒரு 20 நாள் முன்னாடி தான் குட்டி போடும். இதில் சைஸு பார்த்திங்கன்னா 60 இன்ச்சுக்கு மேலே இருக்கிறது, 60 இன்ச்சிலேருந்து 65 இன்ச்சு வரைக்கும் இருக்கும். அது இதில் ரேட்டு பார்த்திங்கன்னா சாதாரணமாக 1 லட்ச ரூபாயிலிருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் இதில் ரேட்டு போகும். இது வந்து நம்ம லோக்கல்லையே குதிரை வந்து இப்போ நிறைய இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது. இது நார்த்தில் தான் இது ப்ரீடிங் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எல்லாருமே நார்த்தில் போய் எல்லா ஃபங்க்ஷன்லேயும் அங்கே குதிரை போய் அங்கே போய் தேரில் போய் வாங்கிட்டு வராங்க. இங்கேயும் வந்து குருநாசாமி கோயில் தேரில் வந்து சேல்ஸ் வந்து இந்த வருஷம் நல்லா இருக்குது. அதிகபட்சமாக குதிரை வந்து 8 லட்ச ரூபா வரைக்கும் இங்கேயும் சேல்ஸ் ஆகிருக்குது. இங்கே நாட்டு குதிரை பாரம்பரியமாக இங்கே வந்து அதுவும் வந்து இங்கே நிறையா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சவுத் இந்தியாவிலேயே பெரிய சந்தைன்னு எடுத்துக்கிட்டோம்னா பாரம்பரியமான தேர் வந்து நம்ம குருநாசாமி கோயில் தேர் தான். மக்கள் கூட்டம் வந்து இங்கே ரொம்ப அதிகமாக வர்றதுனால இங்கே சேல்ஸும் நல்லா இருக்குது. பார்வைக்கு நிறைய ஜனங்க வர்றாங்க.
வணக்கம், என்னோடய பேர் ஹரி. நான் ஈக்வி ட்ரீம்ஸ் அப்படிங்கிற ஸ்டட் ஃபார்மில் வந்து ஃபார்ம் மேனேஜராக ஒர்க் பண்ணிருக்கேங்க. சத்தியமங்கலத்தில் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டில் ஒரு 15 இயர்ஸாக இருக்கோம். ஸோ இந்த ஹார்சஸ் நாங்கள் வச்சுருக்க ஹார்சஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இண்டிஜினியஸ் பிரீட்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். மீன் மார்வார், கத்திவார், சிண்டி இதெல்லாமே இருக்குங்க. நாங்கள் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மார்வாருங்க. மார்வார் ஸ்டட் ஃபார்முங்க நம்மளுது. ஸோ இந்த நான் இப்போ எங்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மார்வார். ஸோ இந்த மார்வார் அப்படிங்கிற ஐடென்டிஃபிகேஷன் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஹார்ஸோட கன்ஃபர்மேஷன் வச்சு தான் பண்ணுவாங்க. காமனாக எல்லோரும் ஹார்ஸ் அப்படின்னா ஒன்று அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வேரியஸ் ப்ரீட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ இது மார்வார் அப்படிங்கிற ஐடென்டிஃபிகேஷன் வந்து இந்த ஹெட்டு ப்ரொஃபைல் அண்ட் இந்த இயர் ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு தான் வந்து இந்த மார்வார் அப்படிங்கிறத வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அந்த பாடி டைப் எப்படி இருக்கோ அதை வச்சு நமக்கு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கும். ஸோ இதுலேயே வேரியஸ் ப்ரீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வேரி ஆகும். ஹெட்டு, இயரு எல்லாமே வேரி ஆகும், பாடி ப்ரொஃபைல் எல்லாமே வேரி ஆகும். ஸோ அந்த கன்ஃபர்மேஷன் வச்சு இது இந்த ப்ரீட் அப்படிங்கிறத வந்து நம்ம எக்ஸாமின் பண்ணிடலாம். ஸோ இதான் ஒரு விஷயம் இதுக்கிட்ட. ஸோ இந்த ப்ரீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி வந்து எண்டூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட்டு ஸ்பெஷலிஸ்ட்டுங்க இது. So 20 kilometres, 40 kilometres, 60 kilometres, 80 kilometres up to 120 kilometres வரைக்கும் இதில் பண்ணலாங்க. ஸோ வித்தின் 2 டேஸில். ஸோ அந்த இது ஸ்பெஷலிஸ்ட் அண்ட் பார்த்திங்கன்னா ஷோ பர்பஸ்க்காக வளர்த்துவாங்க. ஸோ இப்போது நம்ம சவுத்தில் வந்து இன்னும் அந்தளவுக்கு அவேர்னஸ் வரல. நார்த்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இயர்லி 12 to 15 shows வந்து மார்வாரி ஷோஸ் நடத்துகிறாங்க. ஸோ அதுக்காகவும் நிறைய பேர் வளர்த்துறாங்க. அண்ட் டு டெவலப் வந்து இப்போது பிளட் லைன் ஹார்சஸ் நிறைய உள்ளே வந்துட்டுருக்கு. ஸோ இது பெடிகிரி ஹார்ஸ், அன்பெடிகிரிட் ஹார்ஸுங்கிறத டெஃபினேஷன் பண்ணிடலாம். ஸோ இந்த ஹார்ஸ் பார்க்குறீங்கன்னா இது பெடிகிரிட் ஹார்ஸ். ஸோ இதோட 3 ஜென்ரேஷன்ஸ் ஹிஸ்ட்ரி வந்து எங்கிட்ட இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இந்த அன்னோன் லைன் அப்படிங்கிறாங்க, அது வந்து உங்களுக்கு அது 3 ஜென்ரேஷன் அதோட ஹிஸ்ட்ரியே உங்களுக்கு தெரியாது. அதோட அப்பா அம்மா யார், அதோட தாத்தா பாட்டி யார், அது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்டட் ஃபார்மிலிருந்து வர ஹார்சஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீடிங் ஹிஸ்ட்ரி எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ், மெயின் அட்வான்டேஜ் இந்த ஹார்சஸ்.
எடுத்து வந்துடுறேண்ணா, எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சஞ்சய் இங்கே பாருங்க.